வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பல நான் ரெசிடென்ட் இந்தியன்ஸ் NRIs வந்து என்ன கேட்குறாங்க, மியூச்சுவல் ஃபண்ட்ஸை பயன்படுத்தி நாங்கள் இந்தியாவுக்கு வந்ததுக்கு பிறகு எப்படி தொடர்ந்து மாத வருமானத்தை வந்து நாங்கள் பெறலாம் SWPயை பயன்படுத்தி, Systematic Withdrawal Plan-ஐ பயன்படுத்தி அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம அதை பற்றி தான் விரிவாக பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டு SWPனா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். Systematic withdrawal plan. So இதில் வந்து என்னென்னா சில பயன்கள் இருக்குது. முதலில் வந்து இதுலேருந்து நம்ம மாதந்தோறும் பணத்தை வந்து நம்ம போட்டு வைத்திருக்கிற முதலீடு செய்திருக்கிற பணத்தை வந்து மாதந்தோறும் எடுத்துக்கலாம். எவ்வளோ எடுக்கணும் அப்படிங்கிற நம்மளே தீர்மானித்துடுவோம். அப்படிங்கும்போது என்ன ஆகும்னா நமக்கு ஒரு ப்ரெடிக்டபிள் இன்கம் ஸ்ட்ரீம் வந்து உருவாகுது. நான் 1,00,000 ரூபா இதுலேருந்து எடுத்துப்பேன் அப்படின்னு சொன்னோன்னா நமக்கு மாதந்தோறும் 1,00,000 ரூபா அதுலேருந்து வந்துடும். இது வந்து நம்பர் 1 அட்வான்டேஜ் ஆஃப் SWP அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, நம்ம மாதந்தோறும் பணத்தை எடுக்கும் போதும் நம்மளோட மீதி வைத்திருக்கிற நம்மளோட கார்பஸ்லேருந்து அந்த பிரின்சிபல் அமௌண்ட் க்ரோ ஆகிட்டே இருக்கும். ஒரு 12லேருந்து 15% க்ரோ ஆகிட்டே இருக்கும். அப்படிங்கும்போது அது ஒரு பெரிய கார்பஸாக ஒரு 10 வருடத்தில் உருவாகி நிற்கும். ஸோ இதுக்கு உள்ளர்த்தம் என்ன அப்படின்னா, நம்ம எவ்வளவு எடுத்தாலும் நம்ம பணம் வந்து குறையவே குறையாது. ஸோ இது வந்து ஒரு பெரிய ரெண்டாவது அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்லலாம். மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா, நாம் அந்த SWPயை கரெக்டாக ஸ்ட்ரக்சர் பண்ணோம்னா, ஒரு 3 லேயர்ஸ் இருக்குது, அதையும் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். கரெக்டாக ஸ்ட்ரக்சர் பண்ணோம்னா மார்க்கெட் அப்ஸ் அண்ட் டவுன் வலாட்டாலிட்டியை வித்ஸ்டாண்ட் பண்ணி நமக்கு மிக அதிகமான லாபத்தை வந்து இந்த SWP வந்து பெற்றுத்தரும். நாலாவது பெனிஃபிட்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு SWPயில் வர்ற டேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அக்ரூடு டேக்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு வந்து நமக்கு டேக்ஸ் வந்து போட மாட்டாங்க. இதுவே நீங்கள் FDயில் போட்டிருந்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு வருடமும் அது தருகின்ற இன்ட்ரெஸ்ட்டுக்கு ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் டேக்ஸ் பே பண்ணணும். நீங்கள் அதை எடுக்கும் போதும் சரி, இல்லை அங்கேயே FDலேயே நீங்கள் மறுபடியும் இன்வெஸ்ட் பண்ணணும்னாலும் சரி, நீங்கள் வந்து அதுக்கு டேக்ஸ் பே பண்ணி ஆகணும். பட் அந்த சிக்கல் வந்து SWPயில் கிடையாது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது வந்து ஒரு பெரிய அட்வான்டேஜ். நம்மளோட கார்பஸ் வந்து ரொம்ப பெருசாக இருக்கும்போது FDயை விட இது மியூச்சுவல் ஃபண்ட் டெட் ஆகட்டும், ஈக்விட்டி ஆகட்டும், அதில் போட்டு நம்ம SWP முறையில் எடுக்கும்போது டேக்ஸ் எஃபிஷியன்சி இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அடுத்த அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக நம்ம SWP முறையில் போகும்போது ரெண்டல் இன்கமோட அதிகமான இன்கம் நமக்கு கிடைக்கும். ப்ளஸ் ரெண்டல் ப்ராப்பர்ட்டி க்ரோ ஆகிறத விட SWP முறையில் நம்ம பணம் எடுத்ததுக்கப்புறம் மீதி இருக்கிற பணம் பெரிய அளவில் நமக்கு பணத்தை வந்து சம்பாதிச்சு கொடுக்கும். CAGR எஃபெக்ட்லாம் வரும்போது ரெண்டல் ப்ராப்பர்ட்டியால் கொடுக்க முடியாத ஒரு லாபத்தை வந்து இது கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது உலகம் முழுக்க ஒரு ப்ரூவன் மாடல் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக தைரியமாக நாம் வந்து ஒரு ரெண்ட்டு கட்டி ரெண்ட்டுக்கு விடணும் அப்படிங்கிறக்காக வீடு கட்டி நம்ம செலவு செய்வதை விட இதில் வந்து நம்ம முதலீடு பண்ணலாம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ நம்ம பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா SWPயோட அட்வான்டேஜஸ். ஸோ இது வந்து NRI தாண்டி ஹை நெட்வொர்த் இண்டிவிஜுவல்ஸ் யாருனாலும் பயன்படுத்தலாம், எல்லாருமே பொதுவாக பயன்படுத்தலாம். இந்த அட்வான்டேஜ் அப்படி தான் பார்த்துக்கணும். ஸோ இந்த வீடியோ நம்ம வந்து NRIs வந்து நிறைய கேள்விகள் கேட்டதுனால அவங்கள அட்ரஸ் பண்ணி போடுறோம். பட் எல்லாருக்கும் பொருந்துற ஒரு விஷயத்தை தான் நம்ம சொல்லியிருக்கோம். அடுத்தது வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இதை எப்படி ஸ்ட்ரக்சர் பண்ணணும். எனக்கு மாதந்தோறும் 1,00,000 ரூபா வேணும் அப்படின்னா நம்ம இதை எப்படி ஸ்ட்ரக்சர் பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கணும். இன்னிலேருந்து எனக்கு வேணும், அடுத்த மாதத்துலேருந்து எனக்கு 1 லட்சம் வேணும் அப்படின்னா நம்ம ஸ்ட்ரக்சர் SWP பண்ணுற அந்த காம்பனன்ட் ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கணும்னா, முதல் ஒரு வருடம் 2 வருடத்துக்கு வந்து நம்ம லிக்விட் ஃபண்ட்ஸில் தான் இன்வெஸ்ட் பண்ணி வைக்கணும். ஏன்னா அதை நம்ம முதலீடு பண்ணுவோம், அதை நம்ம எடுக்க போகிறோம். அப்படி எடுக்கிற காலம் ரொம்ப குறுகிய காலமாக இருப்பதால் இதை நம்ம வந்து மார்க்கெட்டில் வந்து வைக்கக்கூடாது. மார்க்கெட்னா மியூச்சுவல் ஃபண்ட் ஈக்விட்டி சொல்கிறேன், ஷேர் மார்க்கெட்டோட தொடர்புடையது. ஏன்னா நம்ம அதில் போய் வச்சோன்னு வச்சுக்கோங்க, ஒரு வருஷம் 2 வருஷம் எடுக்கிற பணத்தை நாளைக்கே வந்து பங்குச்சந்தை ஒரு 10% 20% கீழே போயிடுச்சு அப்படின்னா நம்ம போட்ட பணம் வந்து கேபிட்டல் டிப்ரிசியேஷன் ஆவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த ஒரு வருடத்துலேருந்து 2 வருடத்தை வந்து நாம் லிக்விட் ஃபண்ட்ஸில் தான் வைக்கணும். ஏன்னா நம்ம அடுத்த மாதத்துலேருந்தே 1 லட்சம் எடுக்க போகிறோம். இது ஸ்ட்ரக்சர் லேயர் 1. ஸோ லிக்விட் ஃபண்ட்ஸில் வைக்கணும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா லேயர் 2, 3 வருடத்துலேருந்து 7 வருடம் வரைக்கும் இருக்கிற அந்த தொகையை, நம்ம எடுக்க போகின்ற தொகையை வந்து ஷார்ட் டேர்ம் டெப்ட் கேபிட்டலில் வைக்கணும் அப்படின்னு சொல்லலாம். ஷார்ட் டேர்ம் டெட்டில் தான் வைக்கணும், ஈக்விட்டிக்கு கொண்டு வரக்கூடாது. ஸோ ஏன் அப்படின்னா நான் ஏற்கனவே சொன்ன முதல் காரணம் தான், நம்ம ஈக்விட்டியில் வைத்தோம் அப்படின்னா நாம் இப்போ எடுக்கிறோம், அடுத்த ஒரு 3 வருடத்தில் எடுக்கணும் அப்படின்னா அது ஒரு குறுகிய காலமாக தான் கருதணும் பங்குச்சந்தையை பொறுத்த வரைக்கும். அப்போது கேபிட்டல் டிப்ரிசியேஷன் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் ஷார்ட் டேர்ம் டெட்டில் தான் நம்ம வைக்கணும். 3லேருந்து 7 வருடம், 3லேருந்து ஒரு 5 வருடம் அப்படிங்கிறது கூட போதும். அதுக்கு மேலே நம்ம ஈக்விட்டிக்கு கொண்டு போயிடலாம். பட் 7ங்கிறது ஒரு சேஃப் ஜோன். வயதானவர்கள் ஒரு 50, 60 வயதுக்கு மேலே இருப்பவர்கள் வந்து இந்த சேஃப் ஜோனில் ப்ளே பண்ணுறது ஒரு சரியான ஸ்ட்ராட்டஜியாக இருக்கும். ஸோ இது layer 2. First layer liquid funds, ரெண்டாவது லேயர் மியூச்சுவல் ஃபண்ட் டெட், மூணாவது லேயர் தான் நீங்கள் வந்து க்ரோத்துக்காக ஈக்விட்டி ஃபண்ட்ஸில் பணத்தை வந்து முதலீடு பண்ணி வைக்கணும். ஸோ இப்படி நீங்கள் 3 லேயராக கட்டமைக்கும் போது உங்களுக்கு தொடர்ந்து இந்த 1 லட்சம் அப்படிங்கிறது வந்து நீண்ட கால அடிப்படையில் கிடைக்கும். இதை நீங்கள் ஸ்டெப் அப்பும் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு வருடத்துக்கு நீங்கள் 1 லட்சம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இன்ஃப்ளேஷன் கால்குலேட் பண்ணி ஒரு 7% இன்ஃப்ளேஷன் இருக்குன்னா அதுக்கு அடுத்த வருடத்துலேருந்து 1,07,000 அப்படிங்கிற அடிப்படையிலையும் எடுத்துக்கலாம். அதற்கான வசதி இருக்குது. அதற்கு ஏற்ற மாதிரி நம்ம ஸ்ட்ரக்சர் பண்ணி வச்சுட்டோம்னா நம்ம க்ரோத்தும் வந்து பாதிக்கப்படாது. ஸோ அடுத்து வந்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நான் ஈக்விட்டி ஃபண்ட்ஸ்லேயே போட்டுட்டு, அது ஹைப்ரிட் ஃபண்ட்ஸாக இருக்கலாம், 12% கொடுக்குற ஃபண்ட்ஸாக இருக்கலாம், அந்த மாதிரி ஈக்விட்டி ஃபண்ட்ஸில் மட்டுமே நான் போட்டுட்டு உடனே வந்து SWP பண்ணலாமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. நம்ம அப்படி பண்ணவே கூடாது. ஈக்விட்டி காம்பனண்ட் வந்து கடைசியாக நம்ம எடுக்கிற மாதிரி தான் இருக்கணும். அந்த ஈக்விட்டி காம்பனண்ட் எடுக்கிறதுக்கு முன்பு நம்ம அந்த டெட் ஃபண்டுக்கு மூவ் பண்ணிட்டு தான் எடுப்போம். ஏன்னா நம்ம தொடர்ந்து சொல்வது என்ன அப்படின்னா, ஒரு 5 வருடத்துக்கு தேவையில்லாத பணம் மட்டும்தான் நம்ம பங்குச்சந்தையோட தொடர்புடைய ஈக்விட்டி ஃபண்ட்ஸுக்கு கொண்டு வரணும். அதுக்கு உள்ளே இருக்கிற பணம் எல்லாமே டெட் ஃபண்ட்ஸில் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறோம். டெட் ஃபண்ட்ஸில் இல்லை லிக்விட் ஃபண்ட்ஸில் இருக்கணும்னு சொல்கிறோம். அப்படி பார்க்கும்போது நம்ம SWP காம்பனண்ட்டையும் அதுக்கேற்ற மாதிரி தான் ஸ்ட்ரக்சர் பண்ணணும். ஸோ ஆரம்ப கட்டங்களில் நம்ம பணம் எடுப்பது ஈக்விட்டி ஃபண்ட்ஸ்லேருந்து எடுக்கக்கூடிய ஃபண்ட்ஸாக இருக்கக்கூடாது. அது நம்ம வந்து ஹைப்ரிட் ஃபண்ட்ஸ்ன்னு சொல்லும்போது ஒரு 35% ஈக்விட்டி ஃபண்ட்ஸ், 65% டெட் ஃபண்ட்ஸ் அப்படி இருக்கிற காம்பினேஷன் கூட போகலாம். ஆனால் அது ரிவர்ஸில் இருக்கும்போது நம்ம கண்டிப்பாக போகக்கூடாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். ஸோ ஐடியல் ஸ்ட்ரக்சர் நம்பர்ஸில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, நாம் வந்து ஒரு 30% வந்து லிக்விட் ஃபண்ட்ஸில் வைக்கலாம். இன்னொரு 30% வந்து டெட் ஃபண்ட்ஸில் வைக்கலாம். 40% வந்து ஈக்விட்டி ஃபண்ட்ஸில் வைக்கலாம். ஸோ இதுதான் அந்த ஸ்ட்ரக்சர். லேயர்லாம் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சரில் நம்ம வந்து பில்ட் பண்ணணும். அப்போ தான் SWP வந்து சரியாக வேலை செய்யும் அப்படின்னு சொல்லலாம். இப்போது SWPயில் NRI ஆகட்டும் HNI ஆகட்டும் பொதுவாக செய்கின்ற மிஸ்டேக்ஸ் என்னன்னு பார்க்கலாம். முதல் மிஸ்டேக் வந்து என்ன பார்த்தீங்கன்னா, எல்லா பணத்தையும் ஈக்விட்டி ஓரியன்ட் ஃபண்ட்ஸில் வச்சுட்டு அதிலிருந்து விட்ராவல் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து ஒரு தப்பான ஒரு செயல்பாடாகும். ஏன்னா நம்ம தொடர்ந்து ஆரம்பத்துலேருந்து சொல்லிட்டு இருக்க மாதிரி நீங்கள் ஈக்விட்டி ஃபண்ட்ஸில் வைக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, பங்குச்சந்தை கீழே போச்சு அப்படின்னா சில நேரங்களில் 40% வரைக்கும் போயிருக்கு. ரீசன்ட் பாஸ்ட் கொரோனா டைம்லேயே போயிருக்கு. ஸோ அப்படியான காலகட்டங்களில் நம்மளுடைய கேபிட்டல் வந்து டிப்ரிஷியேட் ஆகும்போது நம்ம எடுத்தோம், அப்போ அதுலேருந்து பணத்தை எடுக்க நமக்கு மனசே வராது ஃபர்ஸ்ட்டு. ஸோ அந்த மாதிரியான தப்புகள்லாம் பண்ணாதீங்க. ஈக்விட்டி காம்பவுண்ட்லேருந்து எல்லாத்தையுமே ஈக்விட்டி காம்பவுண்டில் வைத்து அதுலேருந்து SWPயை தொடங்காதீங்க. இது வந்து நம்பர் 1 மிஸ்டேக் அப்படின்னு சொல்லலாம். அடுத்த மிஸ்டேக் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நாம் அந்த SWPயோட பர்சன்டேஜ்னு இருக்குது, எவ்வளோ விட்ராவல் பண்ணணும் அப்படின்னு. அந்த சரியான பர்சன்டேஜில் நம்ம விட்ராவல் பண்ணால் மட்டும்தான் மீதி இருக்கிற பணம் பெரிய அளவில் வளர்ச்சி அடையும். நம்ம தொடர்ந்து வித்ட்ராவல் பண்ணுறதுக்கான வாய்ப்பை வந்து அது வழங்கும். அப்போ அது என்ன பர்சன்டேஜ் அப்படின்னா, ஒரு 4% 6% தான் அந்த பர்சன்டேஜ் இருக்கணும். 6%க்கு மேலே போனாலே நீங்கள் வந்து உங்களுடைய குரோத்தை பாதிக்கிறீங்க அப்படின்னு அர்த்தம். இப்போ நிறையா உங்களுக்கு பணம் கிடைக்கும், ஆனால் உங்களுடைய பணம் வந்து அதிக அளவில் வளர்ச்சி அடையாது. ஸோ இதில் மிக மிக கவனமாக இருக்கணும். இயன்ற அளவு 4% அப்படிங்கிற அளவில் நீங்கள் விட்ராவல் பண்ணால் சரியாக இருக்கும். அது என்ன 4% அப்படின்னா, நீங்கள் 1 கோடி ரூபா முதலீடு பண்ணீங்கன்னா அதிலிருந்து வருடம் 4 லட்ச ரூபா மட்டும்தான் நீங்கள் வெளியில் எடுக்கணும் அப்படிங்கிறத ஒரு அடிப்படை ரூலாக வச்சுக்கோங்க. அடுத்த மிஸ்டேக் வந்து NRIs பண்ணுறது என்ன பார்த்தீங்கன்னா, டேக்ஸ் கால்குலேஷனில் தப்பு பண்ணுறாங்க. பலரும் வந்து அவர்கள் இருக்கின்ற கண்ட்ரியில் வந்து அவங்களுக்கு டபுள் டாக்ஸேஷன் ரிலீஃப் இருக்கா அப்படிங்கிறது தெரியாமையே வந்து இன்வெஸ்ட் பண்ணிடுறாங்க. அப்படி பண்ணுறதுனால என்ன ஆகுது அப்படின்னா, நமக்கு வந்து சிக்கலில் தான் முடியுது. ஸோ நீங்கள் முதல்ல என்ன பண்ணணும்னா, இந்த மிஸ்டேக் வரக்கூடாது அப்படின்னா, ஃபஸ்ட்டு உங்களுடைய கண்ட்ரிக்கும் இந்தியாவுக்கும் ஏதாவது டபுள் டாக்ஸேஷன் ட்ரீட்டி இருக்கான்னு பாருங்கள். அதை பார்த்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் தான் SWP காம்பனண்ட்டை வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும். உங்களுக்கு தெரியலன்னா ஒரு டேக்ஸ் கன்சல்டன்ட் கிட்ட கண்டிப்பாக கேளுங்க, அவங்க உங்களுக்கு வந்து அறிவுரை சொல்லுவாங்க. அடுத்த மிஸ்டேக் நம்ம இதை தொடர்ந்து சொல்கிறது தான், மொதல் மிஸ்டேக்கோட தொடர்புடையது தான். லிக்விடிட்டியை கரெக்டாக மேனேஜ் பண்ணணும். அது through out the period of இன்வெஸ்ட்மெண்ட்டும் நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கணும். ஒரு டைம் பண்ணிவிட்டு நம்ம விடுற விஷயம் கிடையாது இது. ஏன்னா அந்த லிக்விடிட்டியை நம்ம கரெக்டாக மேனேஜ் பண்ணாதான், லிக்விடிட்டிங்கிறத என்னன்னு புரிஞ்சுக்கணும். நம்ம பணம் அதிகமாக வளர்ச்சி அடையணும் அப்படிங்கிறத தாண்டி நம்ம எடுக்கும்போது குறைந்த அளவில் பணம் இருந்துடக்கூடாது. இப்போ ஈக்விட்டியில் இன்வெஸ்ட் பண்ணுறோம், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறோன்னா நம்ம எடுக்கும்போது அது 10% கம்மியாக இருக்குது அப்படின்னா அது நட்டம் தான் நமக்கு. அப்படின்னா என்னென்னா, நம்ம வந்து பணத்தை வந்து சரியான சீரான இடைவெளிகளில் ஈக்விட்டி ஃபண்ட்ஸ்லேருந்து இந்த டெட் ஃபண்ட்ஸ் அண்ட் லிக்விட் ஃபண்ட்ஸுக்கு மாற்றிக்கிட்டே வரணும். அப்போ தான் நம்ம விட்ராவல் பண்ணும்போது நாம் வந்து எந்த ஒரு நஷ்டமும் இல்லாமல் விட்ராவல் பண்ண முடியும். நம்மளுடைய பணத்தை வந்து அதிகமாக வளர்ச்சி பெறுவதற்கும் வைக்க முடியும். ஸோ கடைசி மிஸ்டேக் பொதுவாக என்ஆர்ஐஸ் பண்ணுறது, இந்த SWP பொறுத்ததாகட்டும் இல்லை ரிடம்ஷன் பண்ணுறதாகட்டும், அவங்களோட ரெசிடென்ட் ஸ்டேட்டஸ் மாற்றினதுக்கப்புறம் அதை வந்து மாற்றாமல் விட்டுடுறாங்க. அப்படி பண்ணாதீங்க. உங்கள் பேங்க்கில் நீங்கள் வந்து பேப்பர்ஸ் கொடுக்கணும். அதுக்கப்புறம் எய்ம்ஸ்லேயும் பேப்பர்ஸ் கொடுத்துட்டு உங்கள் டேக்ஸ் ஸ்டேட்டஸை மாற்றினதுக்கப்புறம் தான் நீங்கள் ரிடம்ஷன் பண்ணணும். அப்படி மாற்றாமல் பண்ணினீங்கன்னா அந்த ரிடம்ஷனை வந்து பிளாக் பண்ணியும் வைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த தப்பை மட்டும் பண்ணவே பண்ணாது. கடைசியாக நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, இந்த வீடியோவில் நாம் 1,00,000 ரூபா எனக்கு மாதம் வேணும் அப்படின்னா நீங்கள் எவ்வளோ முதலீடு பண்ணணும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஸோ நாம் சொன்னது என்னென்னா, நீங்கள் 4% மட்டும்தான் நீங்கள் விட்ராவல் பண்ணணும் அப்படின்னு சொன்னோம். அப்படிங்கும்போது நீங்கள் வந்து 1,00,000 ரூபா உங்களுக்கு மாதம் வேணும் அப்படின்னா நீங்கள் 3 கோடி ரூபாய்க்கு வந்து கார்பஸ் வைத்திருக்கணும். நீங்கள் 3 கோடி ரூபா வச்சுருந்தீங்க அப்படின்னா மாதந்தோறும் நீங்கள் வந்து 1,00,000 ரூபா எடுக்கலாம். வருடத்துக்கு 12 லட்ச ரூபா நீங்கள் எடுக்கலாம். மீறி பணம் வந்து உங்களுக்கு அபரிமிதமாக வளர்ந்து கொண்டே வரும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதுதான் வந்து நம்மளுடைய கணக்கு. உங்களுக்கு 2 லட்சம் வேணும்னா நீங்கள் 6 லட்சம் ரூபாய் வைக்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இந்த வளர்ச்சி அப்படிங்கிறது தான் இங்கே முக்கியம். ஏன்னா இந்த 3 லட்ச ரூபா நீங்கள் 3 கோடி ரூபா முதலீடு செய்து 1 லட்ச ரூபா எடுப்பது அப்படிங்கிறது 4% இருந்தாலும், இந்த 4% நம்ம எதோட பொருத்தி பார்க்கணும் அப்படின்னா 3% ரெண்டல் இன்கமோட பொருத்தி பார்க்கணும். ஸோ அந்த வகையில் நமக்கு கூடுதலாக 1% கிடைத்தாலும் இந்த 4% அப்படிங்கிறது ஒரு சிறிய தொகையாக நமக்கு தெரியலாம். ஆனால் நம்மளுடைய அந்த மீதம் இருக்கிற பணம் வளர்ச்சி அப்படிங்கிறது வந்து மிக அதிக அளவில் இருக்கும். முக்கியமாக நீண்ட கால அடிப்படையில் நம்ம முதலீடு பண்ணும்போது மிக பெரிய அளவில் நமக்கு பணத்தை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த காம்பினேஷனில் நீங்கள் வந்து முதலீடுகளை கட்டமைச்சுக்கோங்க. ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்த்தோம்னா, என்ஆர்ஐ வந்து SWP எப்படி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும் பார்த்தோம். 3 பக்கெட்டை முக்கியமாக பார்த்தோம். 1லேருந்து 2 வருடம் 3 வருடத்துக்கு லிக்விட் ஃபண்ட்ஸில் தான் நம்ம முதலீடு பண்ணியிருக்கணும். அதுக்கப்புறம் 3 வருடத்துலேருந்து 7 வருடத்துக்கு ஷார்ட் டேர்ம் டெட்டில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும். அதுக்கு மேலே தான் நம்ம ஈக்விட்டியில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு சொல்லி பார்த்தோம் ஃபஸ்ட்டு செக்ஷனில். அதுக்கப்புறம் என்ன பார்த்தோம் அப்படின்னா, நம்ம பண்ணுற தப்புகள், மிஸ்டேக்ஸ் வந்து ஒரு 5 மிஸ்டேக்ஸ் வந்து நம்ம பார்த்தோம். அது ஒரு ரெண்டாவது டேக்அவே. மூணாவது என்ன பார்த்தோம்னா, நமக்கு எவ்வளோ வந்து பணம் கிடைக்கும், நமக்கு 1 லட்ச ரூபா வேணும்னா எவ்வளோ முதலீடு பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம். ஸோ இந்த மூணும் வந்து இந்த வீடியோவிலேருந்து உங்களுக்கு ஒரு நல்ல டேக்அவேயாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதில் உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தால் நீங்கள் கமெண்ட்ஸில் அந்த கேள்விகளை கேளுங்க. அடுத்தடுத்த வீடியோவில் நாங்கள் அதை வந்து விளக்கமாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். ஸோ நன்றி.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.